Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். வெறும் வயிற்றுல வெண்டைக்காய் தண்ணீர் குடிக்கிறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா வயசுல இருக்கவங்களும் விரும்பி ருசிச்சு சாப்பிடக்கூடிய ஒரு காய்கறி தான் வெண்டைக்காய். குறிப்பாக காய்கறிகள் பிடிக்காத குழந்தைகள் கூட வெண்டைக்காயை பார்த்தா குஷி ஆயிடுவாங்க. புரதம், carbohydrate, calcium, phosphorus, vitamin A, vitamin B, vitamin C, thiamine, riboflavin இது மாதிரி பல ஊட்டச்சத்துக்கள் இந்த வெண்டைக்காயில் இருக்கு. நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்துறதுக்கும் ரத்த ஓட்டத்தை மேம்படுத்துறதுக்கும் வெண்டைக்காய் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெண்டைக்காய் தண்ணீரும் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப பயனுள்ளது தான். இந்த வெண்டைக்காய் தண்ணீரை குடிக்கிறதுனால கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னன்னு பார்த்துட்டு வந்துடலாம். ஃபர்ஸ்ட் இந்த வெண்டைக்காய் தண்ணீரை எப்படி செய்யறது அப்படின்னு பார்த்துட்டு வந்துடலாமா? ஃபர்ஸ்ட் மெத்தட், வெண்டைக்காய் தண்ணி தயாரிக்கிறதுக்கு எட்டுலேருந்து பத்து வெண்டைக்காய்களை நடுவில் வெட்டி அதை ரெண்டு கிளாஸ் தண்ணீரில் நைட்டு ஃபுல்லாக ஊற வைக்கணும். நைட்டு ஃபுல்லாக நல்லா ஊறின வெண்டைக்காயிலிருந்து மீதம் இருக்கக்கூடிய சாறையும் பிழிஞ்சு ஊற வச்ச தண்ணீரோட சேர்த்து கலந்துக்கோங்க. அவ்வளவுதான், வெண்டைக்காய் தண்ணீர் ரெடி. இந்த முறை தவிர வெண்டைக்காய் தண்ணீரை இன்னொரு முறையிலும் தயாரிக்கலாம். அது என்னன்னு பார்த்துட்டு வந்துடலாமா? வெண்டைக்காய் தண்ணி தயாரிக்கிறதுக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணீரை சூடாக்குங்க. அது பத்துலேருந்து பதினஞ்சு வெண்டைக்காயை அதில் சேர்த்துருங்க. வெண்டைக்காய் தண்ணியோட சேர்ந்து ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் கொதிக்க விடுங்க. வெண்டைக்காயோட சாறு எல்லாமே தண்ணீரில் வெளி வந்ததுக்கப்புறம் அதை ஒரு கிளாஸில் வடிகட்டி எடுத்துக்கோங்க. இந்த முறையிலையும் வெண்டைக்காய் தண்ணி நீங்கள் செஞ்சுக்கலாம். இதில் எந்த முறை உங்களுக்கு ஈஸியாக இருக்கோ அதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இப்போ இந்த வெண்டைக்காய் தண்ணி குடிக்கிறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னன்னு பார்த்துட்டு வந்துடலாமா? நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்யறதுல வெண்டைக்காய் தண்ணி எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். இந்த வெண்டைக்காய் தண்ணியில அதிகமாக இருக்கக்கூடிய விட்டமின் சி இருக்குல்ல, அது நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்த உதவுது. மாறி வர்ற பருவ காலத்துல சளி, இருமல், காய்ச்சல் இது மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்கலாம் வாரத்துல ஒண்ணுல இருந்து ரெண்டு முறை வெண்டைக்காய் தண்ணியை குடிக்கிறது நல்லது. கண்களோட பார்வை சக்தியை அதிகரிக்கிறதுல வெண்டைக்காய் தண்ணி எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். விட்டமின் ஏ, பீட்டா கரோட்டின்லாம் இந்த வெண்டைக்காய் தண்ணியில அதிகமாக இருக்கு. இது கண் பார்வையை மேம்படுத்துது. கண் பார்வையை அதிகரிக்கிறதுக்கு வெண்டைக்காய் தண்ணி ஒரு பெஸ்ட் சாய்ஸ் அமையும். தொடர்ந்து இதை நீங்க எடுத்துக்கலாம். ரத்த சோகையை தடுக்கிறதுல வெண்டைக்காய் தண்ணி எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். வெண்டைக்காய் தண்ணியில இரும்பு சத்து அதிகமாக இருக்கு. இரும்பு சத்து நிறைந்த உணவை நம்ம எடுத்துக்கிறப்ப ஹீமோகுளோபின் அளவை அதிகரிச்சு ரத்த சோகையை அது தடுத்துரும். வெண்டைக்காய் தண்ணியில இருக்கக்கூடிய சத்துக்கள்லாம் ரத்த ஓட்டத்தை சீராக்க கூட உதவியா இருக்கும்.
உடல் எடையை கட்டுக்குள் வைக்கிறதுல வெண்டைக்காய் தண்ணி எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். இந்த வெண்டைக்காய் தண்ணியில இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள்லாம் உடல் எடையை குறைக்கிறதுக்கும் உடல் பருமனை கட்டுப்படுத்துறதுக்கும் உதவியா இருக்கும். மலச்சிக்கலை சரி செய்யறதுல வெண்டைக்காய் தண்ணி எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். இந்த வெண்டைக்காய் தண்ணியில இருக்கக்கூடிய அதிகப்படியான நார்ச்சத்து நம்மளோட வயிறை சுத்தம் செஞ்சு செரிமான பிரச்சனைகளை சமாளிக்க உதவுறதுனால மலச்சிக்கல் பிரச்சனைக்கு இது ஒரு நல்ல தீர்வா அமையும். வெண்டைக்காய் தண்ணியை எப்போ குடிக்கணும் அப்படின்னு பார்த்துட்டு வந்துடலாமா? சாப்பிட்றதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி வெண்டைக்காய் தண்ணியை குடிக்கிறப்ப அதோட நன்மைகள் நமக்கு அப்படியே கிடைக்கும். குறிப்பு, நீங்க கர்ப்பமா இருந்தாலோ உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்க பால் கொடுத்துட்டு இருக்கிறவரா இருந்தாலோ வெண்டைக்காய் தண்ணியை ஒருபோதும் நீங்க வெறும் வயிற்றுல எடுத்துக்க கூடாது. வெண்டைக்காய் தண்ணி குடிக்கிறதுக்கு முன்னாடி உங்க டாக்டர்கிட்ட அட்வைஸ் வாங்கிட்டு நீங்க எடுத்துக்கலாம். வெண்டைக்காய் சாப்பிட்டா உங்களுக்கு ஒவ்வாமை வரும்னா நீங்களும் இந்த வெண்டைக்காய் தண்ணியை எடுத்துக்க வேணாம். மற்ற எல்லாருமே பயப்படாம எடுத்துக்கலாம். இந்த வீடியோல வெறும் வயிற்றுல வெண்டைக்காய் தண்ணி குடிக்கிறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இனி மிஸ் பண்ணாம வெண்டைக்காய் தண்ணியை குடிச்சு பலன் பெறுவீங்க அப்படின்னு நம்புறேன். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. இது உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாக்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்யற விதமா அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்றதோட மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டோம்னா நாங்க வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்க செல்போனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவுல சந்திக்கலாம். Thank you, bye.